ஈராயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு thaipusam. இப்ப நம்ம மதுமலையில இருக்கோம். நம்ம கூட கீர்த்திகா இருக்காங்க. கீர்த்திகா, இந்த அனுபவம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
வணக்கம் லோகிஷ்னா. அது உண்மையா ஒரு மாறுபட்ட அனுபவமா இருக்கு. கொஞ்ச நேரம் வரைக்கும் தான் அவ்வளவு மக்கள் கூட்டம். நான் காலையில வந்திருந்தேன். அது எவ்வளவு கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் பக்தர்கள், சுற்றுப்பயணிகள், பலதரப்பட்டவங்க வந்திருக்காங்க. அந்த படியேறதுக்கு ஒரு கட்டத்துல அப்படியே அவங்க நின்னு போனதை வந்து பார்க்க முடிஞ்சுது.
ஓகே, உங்களுக்கு கூடுதலா ஒண்ணு சொல்றேன். நான் இங்க வந்து ஒரு மூன்று நாட்களாக வந்து இரவு பகலா இருக்கேன். இப்ப நான் என்ன பார்த்தேன் அப்படின்னா, காலையில விடியற்காலையில இரண்டு மூன்று மணில இருந்து எட்டு மணி நேரமா காத்திருந்து மேல்குகைக்கு சென்று பக்தர்கள் வந்து அவங்களோட நேர்த்திக்கடனை செலுத்தி இருக்காங்க. குறிப்பா வந்து பால் குடங்கள் வந்து அளவுக்கு அதிகமான பால் குடங்கள் இந்த ஆண்டு வந்து பக்தர்கள் செலுத்தி இருக்கிறாங்க. பெரிய பெரிய காவடிகள் காலையில இருந்தே வந்து மேற்குகைக்கு பக்தர்கள் வந்து எடுத்து சென்று இருக்கிறாங்க.
அது ஆனா தெரியுது, அவங்க அவ்வளவு நேரம் இல்ல கால் கடுக்க நின்னாலும் அந்த கீழே வந்து அந்த காணிக்கை செலுத்தின அந்த மன நிம்மதி, அந்த மகிழ்ச்சி கண்டிப்பா அந்த பக்தர்கள் தான் தெரியுது.
நாளைக்கு இங்க பொது விடுமுறை. அதோட இங்க ஒரு கலாச்சார நிகழ்ச்சிகள் நிறைய நடக்கிறதுனால இங்குள்ள மக்கள் இதை வந்து இங்க இரவு தங்கி இருந்து கண்டு கழிக்கிறது இங்குள்ள வழக்கம்.
ஆனா நேத்து கவனிச்சேன், நேத்து அந்த லைஃப் கிளாஸ் பண்ணும்போது நிறைய பேர் இங்க பாய் போட்டு படுத்திருந்தாங்க. இந்த வருஷத்துக்கு கிட்டத்தட்ட மூன்றரை மில்லியன் மக்கள் வராங்கன்னு எதிர்பார்க்கப்படுதுல.
ஆமா,
இது உண்மையிலே ஒரு ரொம்ப மறக்க முடியாத தைப்பூசமா தான் இது எனக்கு அமைஞ்சிருக்கு லோபிஷினா. செய்திக்காக பத்துமலையில இருந்து கீர்த்திகா பெருமாள்.
செய்திக்காக லோகிஷ்ணா.